நாற்பது எம்பிக்களுக்கும் கடிவாளம், டெல்லியிலிருந்து கசிந்த தகவல், பதறும் அறிவாலயம். தமிழகத்தில் திமுக நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது திமுகவினரிடையே மகிழ்ச்சியை கொடுத்திருந்தாலும் மத்தியில் உள்ள பாஜகவும் தமிழகத்தில் உள்ள எதிர்க்கட்சிகளும் இந்த நாற்பது வெற்றி என்பது எதற்கும் உதவாது என கூறி வந்தனர். இதற்கு பதிலளிக்கும் விதமாக தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் தமிழச்சி தங்கபாண்டியன் நாட்டை வழிநடத்தும் நாற்பதுக்கு நாற்பது என கருத்துக்களை தெரிவித்திருந்தார். கடந்த ஆண்டும் இதே போன்று முப்பத்து ஒன்பது எம்பிக்கள் திமுக கூட்டணியிலிருந்து சென்றனர். என்ன மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள் என கேள்வி முன் வைத்து வரும் நிலையில் முதலமைச்சரை ஸ்டாலினும் நாற்பது எம்பிக்கள் வெற்றி என்பது சாதாரண விஷயம் இல்லை, ஜனநாயகத்தின் பாதுகாப்பு கவசம், இந்த வெற்றிதான் மத்தியில் இருப்பவர்களுக்கு கடிவாளத்தை ஏற்படுத்தும் என தெரிவித்திருந்தார். இது குறித்து சமீபத்தில் T N news twenty four சேனலுக்கு பேட்டியளித்த டெல்லி மூத்த பத்திரிகையாளர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதாவது டெல்லியில் நடக்கும் விஷயங்களை ஸ்டாலினுக்கு கனிமொழி, டி ஆர் பாலு போன்றவர்கள் தெரிவிப்பது இல்லை. மேலும் கடந்த முறையும் நாற்பது எம்பிக்கள் தான் அத்தகு முன்னதாகவும் நாற்பது எம்பிக்கள் தான் இவர்கள் டெல்லியில் குரல் எதிரொலிக்காது, அவர்களுக்குத்தான் இது கடிவாளம் என்றும் தமிழகத்தில் நடக்கும் பிரச்சனை குறித்து ஏதும் கண்டுகொள்வதில்லை என விமர்சித்திருக்கிறார்.
கடிவாளம் என்ன கடிவாளம்? இவர் என்ன கடிவாளம் பண்றது? கடிவாளம்னா என்னங்க? திமுக எம்பிக்களுக்கெல்லாம் கடிவாளம் வைக்க சொல்லுங்க முதல்ல மு க ஸ்டாலின். ஏன் தெரியுமா? வட இந்தியாவை துல்லியமாக துச்சமாக நினைத்தார்கள். மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பதவிக்கு வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற மாநில கட்சிகளுக்கு அது ஒரு எச்சரிக்கையாகிவிட்டது. யார் வரக்கூடாது என்பதை நிர்ணயிக்கும் திமுக என்றாரே, இவர் வந்துட்டாருங்களே மோடி. அவர் என்ன மு க ஸ்டாலின் எங்கு வைத்துக் கொள்ளப் போகிறார் தன்னுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முகத்திரையை? அது ஒரு கிழிச்சி எறிஞ்சாங்களா இந்தியா வட இந்தியாவில இருநூத்தி நாற்பத்தி மூணு சீட்ஸ், not easy joke தெரியுமாங்க. நாற்பது சீட் பண்ணி நாளை நமதே நாற்பது நமதேன்னாரு. இப்போ ஒரு விஷயத்துல பாத்தீங்கன்னா நாற்பது எம்பி ஆகி என்னங்க பிரயோஜனம் வரப்போகுது தமிழ்நாட்டுக்கு? இப்போ இந்த பதினைந்து பத்து வருடங்களாக என்ன செஞ்சாங்க? அந்த நாற்பது எம்பி என்ன செஞ்சாங்க தமிழ்நாட்டுக்கு? வெற்றி பெறுகிறார்களே தவிர ஒரு பரந்தூர் விமான நிலையத்தை வருவதற்கு முன்பாக சென்னையில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தில் விஸ்தரிப்பு கிடையாது. சில மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களுக்கு மு க ஸ்டாலினுடைய அனுமதி கிடையாது. சோ எல்லாமே சென்ட்ரல் டிபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் திமுக எம்பிக்கள் இன்க்ளூடிங் டி ஆர் பாலு, கனிமொழி, மு க ஸ்டாலின் முதலமைச்சரை இருட்டறையில் வைக்கிறார்கள். டெல்லியில் நடக்கக்கூடிய செய்திகளை சரியாக சொல்லுவது கிடையாது. அதையும் தவிர தமிழக அரசியலில் இந்த நாற்பது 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 என்று மூன்று முறை வந்தும் நூத்தி இருபது எம்பி பதினைந்து வருடத்தில் இருந்தும் தமிழகம் முன்னேறவில்லை. அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாபெரும் ஒரு தார் பூச வேண்டிய நிலைமை முகத்தில். அதைத்தான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறார் மு க ஸ்டாலின். எம்பிக்களை எல்லாம் உன்னிப்பாக இருங்கள், பொதுமக்கள் ஒன்று கவனிக்கிறார்கள் என்று ஆவேசமாக பேசுவதன் காரணம் திமுக எம்பிக்களுடைய செயல்பாடுகள் சரியில்லை என்பதை மு க ஸ்டாலினை புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் வட இந்தியாவில் இருப்பவருடைய கருத்து. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் திமுக நாற்பது வெற்றி பெற்றதை தவிர லாபம் தமிழகத்திற்கு இல்லை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.